இருந்தாங்க. யார் வந்தாலும் வாரி வாரி கொடுக்கிற பாரியின் புதல்விகளாக இருந்தாங்க. இன்னைக்கு ஒரு அகதியா, யாருமே இல்லாத அனாதையா, அந்த புலவர் சாப்பாடு கொடுத்தாதான் அவங்களுக்கு சாப்பாடே. அப்படி ஒரு சூழல்ல அக்காவும் தங்கச்சியும் உட்கார்ந்து இருக்கிறாங்க. வானத்தை பார்க்குறாங்க. பௌர்ணமி. அவங்க ரெண்டு பேரும் ஒரு பாட்டு எழுதுறாங்க. அற்றை திங்கள் அவ்வெண்ணிலவின் என் தந்தையும் உடையேன், எம் குன்றும் பிறர் கொளார். இற்றை திங்கள் இவ்வெண்ணிலவின் வென்று எரி முரசின் வேந்தர் எம் குன்றும் கொண்டார், யாம் என் தந்தையும் இலமே. போன பௌர்ணமிக்கு பரம்பு மலையே எங்களுக்கு சொந்தமா இருந்தது. எங்க அப்பா எங்க கூட இருந்தார். நாங்கள் அவ்வளவு கொண்டாட்டமா இந்த நாளை கொண்டாடிக்கிட்டு இருந்தோம். ஆனா 3 வேந்தர்களும் சேர்ந்து ஏமாத்தி எங்க அப்பாவை கொன்னுட்டாங்க. எங்க பரம்பு மலையும் அவங்க எடுத்துக்கிட்டாங்க. இப்ப எங்ககிட்ட மலையும் இல்லை, எங்க அப்பாவும் இல்லை, இந்த நிலா மட்டும் இருக்கு. இந்த பெண்களுடைய துயரம் பாருங்களேன், எதை அடிப்படையா வச்சு அதை எழுத முடியுது? போன பௌர்ணமிக்கு நாங்க எங்க வீட்டுல இருந்தோம், எங்க அரண்மனையில இருந்தோம், கம்பீரமா இருந்தோம், எங்க அப்பா இருந்தார். இந்த பௌர்ணமிக்கு எல்லா செல்வமும் இல்லை, எங்க அப்பாவும் இல்லை, அவங்க ஏமாத்தி கொன்னுட்டாங்க. ஒரு துயரத்தை பதிவு செய்வதற்கு கூட நிலா என்கின்ற இயற்கை நம் முன்னோர்களுக்கு அவ்வளவு துணையாக இருந்தது. நிலா என்பது வெறும் ஒரு செயற்கை ஒரு கோள் இல்லை, துணைக்கோள் இல்லை, அது ஒரு நினைவு. நீங்க நினைச்சு பாருங்க, சின்ன பிள்ளையில நம்ம அப்பா கையை பிடித்து கொண்டு நம்ம நடக்கும்போது அப்பா காமிச்சிருப்பார், நிலா பாத்தியா எப்படி இருப்பாரு வட்டமா, அது இதுன்னு கேட்டு அழக்கூடாது சரியா, அப்பா உனக்கு நிலாவே ஒரு நாள் வாங்கி தருவேன் சொல்வாரு. அப்பா பொய் தான் சொல்வார், ஆனா நம்ம நம்புவோம், நம்ம அப்பா நினைச்சா எதை வேணாலும் வாங்கி தருவார், நம்ம அப்பா பெரிய ஆள். ஆனா இன்னைக்கு அப்பாவால அதை வாங்கி தர முடியாதுன்னு தெரியும். ஆனாலும் கூட அப்பா பக்கத்துல இருக்கும்போது இந்த நிலாவின் அழகு எப்படி இருந்தது. இன்னைக்கு அப்பான்னு ஒரு மனிதர் நம்ம கூட இல்லாத போது நிலா இருக்கிறது, அப்பா இல்லையே என்கின்ற ஏக்கம் நமக்குள்ள வருகிறதா இல்லையா? இப்ப நிலா என்பது வெறும் பொருள் இல்லை, அது ஒரு நினைவு. எல்லாரோடையும் சேர்ந்து அம்மா நமக்கு சாப்பாடு ஊட்டியிருப்பாங்க நிலாவை காமிச்சு. ஆனா ஒவ்வொரு மாசமும் நிலா வருகிறது, சாப்பாடு ஊட்டின அம்மா இல்லை. கூட நம்ம அண்ணன் தங்கச்சிகள்லாம் நேரம் இருந்தாங்க. இன்னைக்கு நிலா இருக்கிறது, அண்ணன் தங்கச்சிகள்லாம் பிரிஞ்சு போயிட்டாங்க. ஒரு சொத்துக்காக, ஒரு சின்ன சண்டைக்காக, ஒரு சின்ன நகைக்காக, ஒரு சின்ன வார்த்தைக்காக இன்னைக்கு நம்மை பிரிந்து போய்விட்டார்கள். அப்ப நிலாவை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது? இந்த நிலா வந்துருச்சு, ஆனா அந்த உறவு நம்மை விட்டு போய்விட்டது. அந்த நினைவு நமக்குள்ளே வருகிறது இல்லையா? ஒரு சின்ன பிரச்சனைக்காக இவங்களெல்லாம் தொலைச்சிட்டோமே, ஆனா நிலா திரும்ப வந்துருச்சே, நிலா மாதிரி போனவங்களும் திரும்பி வந்துட்டாங்கன்னா எவ்வளவு நல்லா இருக்கும். மாசம் மாசம் நிலா வர்ற மாதிரி அந்த நிலாவை ரசிக்கும் போது நம்ம கூட இருந்தவங்க எல்லாருமே திரும்ப வந்துட்டா எவ்வளவு நல்லா இருக்கும், இந்த வாழ்க்கை எவ்வளவு அழகானதாக மாறும் என்கின்ற ஒரு ஏக்கத்தை அந்த நிலா கொண்டு வந்து தருகிறதா இல்லையா? சின்ன வயசுல நண்பர்களோட எல்லாம் சேர்ந்து தான் விளையாடி இருப்போம் அந்த நிலாவுக்கு முன்னாடி. இன்னைக்கு நிலா இருக்கிறது, அந்த நண்பர்கள் எங்க இருக்காங்கன்னே தெரியல.
வாட்ஸ்அப்லேயும் தேடி கண்டுபிடிக்க முடியல, ஃபேஸ்புக்லேயும் தேடி கண்டுபிடிக்க முடியல. எங்கே போனாங்க, என்ன ஆனாங்க, எங்கேயோ இருப்பாங்க. அவங்களும் ஒருவேளை இந்த நிலாவை பார்க்கும்போது நாமெல்லாம் கூடி விளையாண்ட அந்த நாளை, அந்த தினத்தை அவர்களும் யோசிக்க வாய்ப்பு இருக்கிறது. இத்தனையும் இந்த பாரி மகளிர் அவங்க அப்பாவை பற்றி எழுதின அந்த புறநானூற்று பாடல் நமக்கு ஞாபகப்படுத்துகிறது. இது எப்போ எழுதுனது? 2000 வருஷத்துக்கு முன்னாடி எழுதுனது. ஆனால் எத்தனை ஆண்டு ஆனாலும் நிலாவும் அப்பாவின் நினைவும் அப்படியே நம் அடிமனசில் தங்கி இருக்கிறது என்றால் அது நிலா நமக்கு கொடுத்த ஒரு அற்புத கொடை என்று கூட வைத்துக் கொள்ளலாம். இன்னொன்று, நிலாவை பற்றி ஏன் இவ்வளவு பேசுகிறோம் அப்படின்னா, நிலா ஏன் இவ்வளவு முக்கியம்னா, ஒரு ஜப்பானிய ஹைக்கு ஒன்று உண்டு. அந்த கவிஞருடைய வீடு எரிஞ்சு போச்சு. வீடு எரிஞ்சு போச்சுன்னா நம்ம ஆளுங்க என்ன பதட்டப்படுவோம், வாழ்க்கையே போச்சுன்னு தானே அர்த்தம். இந்த கவிஞர் எழுதுறாரு, எரிந்து விட்டது வீடு, எரிந்து விட்டது வீடு, இனி தெளிவாய் தெரியும் நிலா. என்னையா அப்படி வாழ்ந்துருக்காங்க, வீடு எரிஞ்சு போச்சு, அப்பாடா நிலா இனிமே தெளிவா தெரியும், வெளியில வந்து பார்க்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இலக்கியத்தை கையில் வைத்திருக்கிறவர்கள் அந்த இயற்கைக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஆனா நம்ம அழிந்து போகிற விஷயத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறோம். நமக்கு வீடு முக்கியம், நமக்கு நம்ம வாகனம் முக்கியம், நமக்கு நம்ம பணம் பொருள் இதெல்லாம் முக்கியம். ஆனால் இயற்கையை நேசிக்கிற, இலக்கியத்தை நேசிக்கிற மனிதனுக்கு அது முக்கியம் கிடையாது, இயற்கை தான் முக்கியம். இந்த வாசிப்பு எதை தரும் என்றால், இலக்கியம் எதை தரும் என்றால், அழிந்து போகக்கூடிய பொருட்கள் போனால் பரவாயில்லை, எனக்கு நிலா துணையாக இருக்கிறது என்கின்ற நம்பிக்கையை இலக்கியம் நமக்கு கொண்டு வந்து தருகிறது. இல்லைன்னா அப்படி எழுத முடியுமாங்க? எரிந்து விட்டது வீடு, இனி தெளிவாய் தெரியும் நிலா அப்படின்னு நம்மளால எழுத முடியுமா? அவங்களால தான் எழுத முடியும். ஒரு ஜென் கவிதை ஒன்று உண்டு நிலா பத்தி, ஒரு அழகான தத்துவம். தண்ணீருக்குள் விழும் நிலா, தண்ணீருக்குள் விழும் நிலா, நனைவதும் இல்லை கரைவதும் இல்லை. அவ்வளோ பெரிய வாழ்க்கை தத்துவம் பாருங்க. தண்ணீருக்குள்ள நிலா விழுந்துருச்சு, ஆனால் அது நனையுமா? அது கரைஞ்சி போகுமா? போகாது. நாம் இந்த வாழ்க்கைக்குள்ள வந்து விழுந்துட்டோம். ஆனால் இங்கே உள்ள கவலைக்குள்ள, இங்கே இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனைக்குள்ள, இங்கே இருக்கிற அல்பத்தனத்துக்குள்ள மாட்டாம நிலா மாதிரி இருந்தோம்னு வைங்க, இந்த பிரச்சனையினால நம்ம நனையவும் மாட்டோம், கரையவும் மாட்டோம், நிலா மாதிரி ஸ்ட்ராங்காக நிற்க முடியும் என்று அந்த ஜென் தத்துவம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. வாழ்க்கையின் தத்துவத்தை எங்க இருந்தெல்லாம் எடுத்துட்டு வந்து இந்த நிலா மூலமாக நமக்கு பதிவு செய்து கொண்டே இருக்கிறார்கள் பாருங்கள். இதை விட ரொம்ப ஈஸியா முடிக்கணும்னு வைங்களேன், மெஹராஜ் இஸ்மாயில் அப்படின்னு ஒருத்தர் எழுதியிருக்கார். ரொம்ப சிம்பிளா, நெருங்கி பார்த்தேன் அந்த நிலா ஒன்றும் அற்புதம் இல்லை, வெறும் கல்லும் மண்ணும் தான். நெருங்கி பார்த்தேன் அந்த நிலா ஒன்றும் அற்புதம் இல்லை, வெறும் கல்லும் மண்ணும் தான். இவ்வளோ நேரம் ஆச்சரியப்பட்டு பேசணும்ல, நிலா அப்படியாக்கும், நிலா இப்படியாக்கும், இவர் இப்படி சொன்னார். நிலாங்கிறது என்னது? அது ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை, அது அழகும் இல்லை ஒளியும் இல்லை, ஒன்றும் கிடையாது. இப்போ இறங்கி பார்த்துருக்காங்க, குண்டு குழி மண்ணு கல், அவ்வளவுதான். நீங்க சில பேர் நிலா மாதிரி ஒருத்தங்களை ஆச்சரியமாவே பார்த்துக்கிட்டு இருந்திருப்பீங்க, அப்பா எப்பேற்பட்ட ஆளுன்னு. பக்கத்தில் நெருங்கி போய் பாருங்க, ஒரு மண்ணு கூட கிடையாது.
ஒரு கல்லு கூட கிடையாது, வேஸ்ட் ஃபெல்லோ. இவனையா இவ்வளோ நாள் நான் ஆச்சரியமா பார்த்தேன், இவனுக்காகவா நான் இவ்வளவு ஏங்குனேன், இவன் இந்த பொண்ணை நினைச்சா நான் இவ்வளோ பாடாப்பட்டேன், இந்த பொண்ணுக்கு பின்னாடியா ஊரெல்லாம் சுத்தணும், கடைசி பார்த்தா அது ஒண்ணுமே கிடையாது, வெறும் கல்லும் மண்ணும் தான் அப்படின்னு ஒரு முடிவுக்கு ஏதாவது ஒரு விஷயத்துல எல்லாருமே வந்திருப்பீங்கல்ல. ஏதோ ஒண்ணு கிடைச்சா தான் வாழ முடியும்னு அப்படியே ஏங்கிக்கிட்டே இருந்திருப்போம். அது கிடைச்சிரும். கிடைச்சதுக்கு அப்புறம் ஏன்டா கிடைச்சிச்சுன்னு தோணும் தெரியுமா? நிறைய லவ் மேரேஜ் பண்ணவங்கள்ட்ட நீங்க கேட்டு பாருங்க, ஏன் தான் இதுக்காக இந்த பாடுபட்டேனோ தெரில மேடம், இப்போ தெரில, இப்போ தெரியுது. அந்த பெண்களும் சொல்லுவாங்க, இது நாயா பின்னாடியே அலையுதுன்னு பார்த்தேன், கடைசி நம்மளை நாய் மாதிரி ஆக்கி விட்டுருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஏங்கி ஏங்கி தேடி தேடி தவித்து தவித்து புலம்பி புலம்பி உன்னை அற்புதமாக கொண்டாடுகிறோம். அது பக்கத்தில் வந்த பிறகு அது ஒண்ணுமே இல்லை, வெறும் மண்ணும் கல்லும் தான் என்கின்ற அளவுக்கு நிலாவும் ஒரு இடத்துல வந்து நம்மளை நிப்பாட்டிடுது. நம்ம அதெல்லாம் கடந்துட்டோம், அது வெறும் கல்லும் மண்ணும் தான், வேலையை பார்க்க வீட்டுக்கு போவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழலை அது நிரூபித்து விடுகிறது. இன்னும் ஒன்றே ஒன்று சொல்லி முடிச்சிடுறேன். ஆனால் இந்த வாழ்க்கை எவ்வளவு அழகானது அப்படிங்கிறதுக்கும் இந்த நிலாவை வச்சு சொல்லி முடிச்சிடலாம். இது வந்து அறிவியல். இந்த வாழ்க்கை எவ்வளவு அழகானது, எவ்வளவு பத்திரமானது, எவ்வளவு பாதுகாப்பானது. நம்மளாம் நினைப்போம், ஐயோ எப்போ பார்த்தாலும் ஒரு பதட்டமான நிலைமையிலே நம்ம இருப்போம் தெரியுமா? ஒரு பாதுகாப்பற்ற ஒரு அச்சமான சூழ்நிலை இந்த கொரோனா வந்ததுலேருந்தே நம்ம எல்லாருக்குமே வந்துருச்சு. எப்போ கொரோனா வந்ததோ அப்பவுமே எப்போ வேணாலும் மரணம் வரலாம், எப்போ வேணாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை வரலாம், எப்போ வேணாலும் நம்ம வேலை போயிடலாம், எப்போ வேணாலும் இருக்கிறத இழக்கக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் வருமோ அப்படின்னு நம்ம மனசுக்குள்ளே தெரியாமையே ஒரு பயம், ஒரு பதட்டம், ஒரு அச்சம் எல்லாருக்குள்ளேயுமே இருக்குது. ஒரு சூழ்நிலையிலாவது ஒரு பாதுகாப்பற்ற ஒரு உணர்வை நம்ம உணர்றோம். ஆனால் நம்ம ரொம்ப பாதுகாப்பாக இருக்கிறோம், நம்ம ரொம்ப பத்திரமா இருக்கிறோம். ஒரு அம்மா பறவையுடைய சிறகுக்குள்ள ஒரு குஞ்சு பறவை எவ்வளோ பாதுகாப்பாக இருக்கும், அது மாதிரி தான் நம்ம இயற்கை வச்சிருக்குது, அது மாதிரி தான் நம்ம அறிவியல் வச்சிருக்குது. ரொம்ப அழகாக அந்த அறிவியல் முடிவு சொல்லுகிறது. நாம் இப்போ வாழ்ந்துட்டு இருக்கிற பூமி இருக்கு இல்லையா, இந்த பூமி 10% சூரிய குடும்பத்தில் தானே இருக்கிறோம் நம்ம. 10% சூரியனுக்கு பக்கத்தில் போயிருந்ததுன்னு வைங்க, எரிஞ்சு சாம்பலாக இருக்கும் இந்த பூமி. 10% இப்போ இருக்கிற இடத்துல இருந்து சூரியனை விட்டு தள்ளி வந்துச்சுன்னு வைங்க, உறைஞ்சி பனிமண்டலமாக மாறி இருக்கும். 5ல் 1 பங்கு நிலா பக்கத்தில் நகன்றுச்சுன்னு வைங்க, ஒரு நாளைக்கு 2 சுனாமி வரும் பூமி முழுக்க. ஆனால் அப்படி எதுவுமே இல்லாமல் பாதுகாப்பாக பத்திரமா எரிஞ்சு போகாமல் உறைஞ்சு போகாமல் தினம் தினம் சுனாமி வராமல் நல்ல பாதுகாப்போடு இந்த பூமியை இயற்கை அன்னை ஆசீர்வாதம் செய்து நமக்கு தந்திருக்கிறாள். அதனால அதுக்குள்ள வாழுகிற நாம எல்லாருமே ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் தான். அதை அறிவியல் உணர்வு பூர்வமாக சொல்லிக் கொண்டிருப்பதால் இனியாவது இந்த நிலா நமக்கு கிடைச்ச ஒரு அற்புதமான ஒரு கிஃப்ட். பூமியிலிருந்து பார்க்கும்போது அந்த ஒரு கோள் தானங்க நமக்கு தெரியுது. நட்சத்திரம்லாம் நிலாவை விட பெருசுன்னு தான் சொல்றாங்க. ஆனா நிலா தான் நமக்கு இவ்வளவு பக்கத்தில் வாழ்க்கையின் நினைவுகளை மீட்டெடுப்பதற்கு துணையாக இருக்கிற காரணத்தினால் இனிமே முடிஞ்சா இதை செய்யுங்க.
ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்க, உங்க சொந்தக்காரங்க கிட்ட எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, இத்தனை நேரம், ஒரு அரை மணி நேரமோ கால் மணி நேரமோ, 8 மணிலேருந்து 8:15 வரைக்கும் இந்த பௌர்ணமி நிலாவை நம்ம பார்த்துக்கிட்டு நம்ம பழைய நினைவுகளோட இருப்போம். நம்ம பிள்ளை அமெரிக்காவில் இருக்கலாம், மகன் லண்டன்ல இருக்கலாம், நண்பர்கள் வேற ஒரு ஊர்ல கூட இருக்கலாம். ஆனா பௌர்ணமி அன்னைக்கு ஒரு 10 நிமிடம் நாம நிலாவை பார்ப்போம். நிலாவை பார்க்கும்போது நம்ம அன்பை, நம்ம பழகியதை, நம்ம பழைய வாழ்க்கையை மீண்டும் ஒரு முறை நினைத்து பார்ப்போம் என்று முடிவெடுங்கள். ஏன்னா அப்படித்தான் நம்ம வாழ்ந்திருக்கோம். சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது என்னது? சித்திரை மாசம் வருகிற பௌர்ணமி அன்னைக்கு ஒவ்வொரு கிராமத்தை சேர்ந்தவங்களும் அவங்க ஊர்ல இருக்கிற நதிக்கரையில், குளக்கரையில் உட்கார்ந்து ஒருவருக்கு ஒருவர் சாப்பாடு கொடுத்து உறவுகளையும் நட்புகளையும் பரிமாறிக்கொண்ட பாரம்பரியத்துக்கு சொந்தக்காரர்கள் தான் தமிழர்களாகிய நாம் என்பதால் இனி நிலாவை தொலைக்காமல் நிலாவை திரும்ப மீட்டெடுக்கிற முயற்சியாக இந்த தருமபுரி புத்தக திருவிழா அமைய வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு, இந்த தலைப்பில் இது வரைக்கும் நான் பேசுனதே இல்லை. சரி, நிலாவை வச்சு நம்ம படித்ததெல்லாம் ஒன்று சேர்த்து எங்கே பேசலாம்னு யோசிச்சுட்டே இருந்தேன். தருமபுரி மக்கள் தனக்கு கிடைத்த நெல்லிக்கனியவே தமிழுக்கு தந்தவர்கள். அதனால இந்த பரிச்சார்த்த முயற்சிக்கும் நிச்சயமாக கைத்தட்டி வரவேற்பு தருவார்கள் என்கின்ற நம்பிக்கையோடு வந்தேன். நம்பிக்கையை காப்பாத்திட்டீங்க, ரொம்ப நன்றி. அந்த நிலா போல வாழ்க்கையில் நன்மைகள் வளர்ந்து கொண்டே போகட்டும், தீமைகள் தேய்பிறையாக அழிந்து கொண்டே போகட்டும். என்றைக்கும் முழு நிலவாக உங்கள் வாழ்க்கையில் வெற்றியும் மகிழ்ச்சியும் நிறைந்து வாழட்டும் என்று சொல்லி வாழ்த்தி தருமபுரி புத்தக திருவிழாவை நடத்தி கொண்டிருக்கிற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும், மேடையில் வீற்றிருக்கிற பெண் சிங்கங்களுக்கும், வருகை தந்து கூடவே பயணித்த உங்கள் அத்துணை பேருக்கும் என் பணிவான அன்பையும் நன்றியையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.